Hi friends, welcome to our channel. இது டபுள் சர்க்கிள் ஃப்ராகுங்க, நெட்டடு கிளாத்தில். இது ஒரு சிங்கிள், இது ஒரு பாட்டு, இதே மாதிரி இன்னொரு பாட்டு இருக்குங்க. அப்புறம் இதே அளவுக்கு சேட்டின்லேயே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோங்க. எனக்கு இடம் பத்தாதனால நான் பாதி தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நான் இதை ஸ்டிச் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. இந்த ட்ரெஸ்ஸு ஃபினிஷிங் ஆயிடுச்சுங்க. இது ஃபுல் வியூ இப்போ காட்டுறேங்க. நெக் வந்து ஸ்டார் நெக் வச்சுருக்கோங்க. பேக்குக்கு இந்த மாதிரி சிங்கிள் டேசல்ஸ் வச்சுருக்கோம். நெட்டட் கிளாத்லேயும் வந்துட்டு ஃபேப்ரிக்கு ஃப்ளவர் ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. இருங்க, ஃபுல் வியூ காட்டுறப்ப. இந்த ஃபேப்ரிக்கு பார்த்தீங்கன்னா நெட்டட் ஃபேப்ரிக்குங்க. உள்ளே வந்துட்டு இந்த சேட்டின் ஃபேப்ரிக் கொடுத்துருக்கோங்க. 3 மீட்டர் லைனிங்கு. இந்த ஃப்ராக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you guys.